ஜோலார்பேட்டை அடுத்த லட்சுமி நகர் பகுதியை சேர்ந்தவர் தம்பதிகள்தான் அன்பழகன், லூத் மேரி. இவர்கள் இருவருமே இறந்த நிலையில் இவருடைய மகனான ஆரோன் வயது இருபது அவரது பாட்டியான சமன்ஸ் மேரியுடன் வசித்து வருகிறார். ஆரோன் கடன் கொடுத்து வசூல் செய்யும் தொழில் செய்து வருகிறார். அதன்படி கிருஷ்ணாபுரத்தை அடுத்த சமத்துவபுரம் பகுதியை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தியின் மனைவியான நித்யா என்பவருக்கும் கடன் கொடுத்ததாக தெரிகிறது. கடனை திருப்பி வாங்குவதற்காக ஆரோன் அடிக்கடி வந்து போக இருவருக்கும் இடையே கள்ள தொடர்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனிடையே கடந்த மாதம் நித்யா ஆரோனை வீட்டிற்கு அழைத்து உல்லாசமாக இருந்ததாகவும் தெரிகிறது. இதனை அறிந்த உறவினர்கள் இரவு முழுவதும் ஆரோனை கட்டி வைத்து அடைத்துள்ளனர். மேலும் இது குறித்து குறிச்சில்லப்பட்டு காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் இருவரிடமும் எழுதி வாங்கி கொண்டு அனுப்பியுள்ளனர். சில நாட்களுக்கு பின்னர் ஆரோனும் நித்யாவும் வீட்டை விட்டு வெளியேறியதாக தெரிகிறது. இது குறித்து நித்யாவின் கணவர் கொடுத்த புகாரின் பேரில் குரிசிலாப்பட்டு உதவி காவல் ஆய்வாளரான பன்னீர் மற்றும் அவருடன் கிருஷ்ணமூர்த்தியின் உறவினர்கள் லட்சுமி நகர் பகுதியில் உள்ள ஆரோன் வீட்டிற்கு சென்றுள்ளனர். அப்போது திடீரென கிருஷ்ணமூர்த்தியின் உறவினர்கள் ஆரோனின் பாட்டியான சமன்ஸ் மேரி மற்றும் லீமான் ரோஸ் ஆகிய இருவரையும் சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதனை விசாரணைக்காக வந்த உதவி காவலாளரான பன்னீர் வேடிக்கை பார்த்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் காயமடைந்த இருவருமே திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் போலீசார் முன்னிலேயே தாங் தாங்கள் தாக்கப்பட்டதன் காரணமாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தற்போது கோரிக்கையும் விடுத்துள்ளனர்.